SRK ஸ்கூலில் 12th முடிச்சிருக்கேன். SRK ஸ்கூலுக்கு ரொம்ப நன்றி. பள்ளி ஃபுல்லாக எங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் எழுதி நாங்கள் ஃபஸ்ட் மார்க் வருவோம். மற்ற ஸ்கூல்லலாம் A3 தான் ஃபஸ்ட் வருவாங்க. இந்த ஸ்கூலில் SRK ஸ்கூலில் படிச்சதுனால நான் வந்து பயோமேக்ஸ் குரூப்பில் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன். ஸ்கூல் ஃபஸ்ட் வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இங்கேருந்து ஸ்கூல்லேருந்து இட்டுட்டு போய் விட்டு மறுபடியும் இட்டுட்டு வந்து ப்ரொடெக்டிவாக வர்றது எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ஹாய், நான் பாவனா. இந்த எஸ்ஆர்கேல 12th இப்போ தான் முடித்தேன். இந்த ஸ்கூலில் 2 இயராக தான் படிக்கிறேன். பட் ஆனால் எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது வரைக்கும் ஸ்போர்ட்ஸ்லாம் நான் எதுக்குமே போனதில்லை. பழைய ஸ்கூலில் படித்தப்ப இங்கே வந்து தான் நிறைய ஸ்போர்ட்ஸ் கற்றுக்கிட்டேன். வாலிபால், அத்லெட்டிக், எனக்கு பிடி சார் எல்லாருமே ட்ரைன் நல்லா பண்ணாங்க. இதுக்கெல்லாம் கரஸ் மேம், கரஸ் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் எஜுகேஷன்லேயும் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எடுத்த மார்க் எல்லாமே ஹானஸ்டாக நாங்கள் படிச்சு எடுத்தது. மற்ற ஸ்கூல் எப்படி தெரியல, எஸ்ஆர்கேல எல்லாமே எல்லா ஸ்டூடெண்ட்டும் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. ஸ்டடீஸ் மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸ்லேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு யாருமே இந்த ஸ்கூல்லேயும் வந்து ஸ்போர்ட்ஸ்லாம் அலோடு இல்லை. இப்போ பிப்ரவரியில கூட எங்களை அத்லெட் விட்டாங்க. ஏன்னா மார்ச் அப்போ எக்ஸாம் எந்த ஸ்கூல்லையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் பிப்ரவரியில கூட எங்களுக்கு அத்லெட்ஸ் விட்டு எங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. கரஸ் சார், கரஸ் மேம் ரொம்ப ரொம்ப thanks. 100% ரிசல்ட்டோட மற்ற ஸ்கூல் ஹை மார்க் இருந்தாலும் அவங்க ஜென்யூனா எடுத்திருப்பாங்களா நமக்கு தெரியல. ஆனால் எஸ்ஆர்கேல ப்ரௌடாக சொல்கிறோம், அங்கே எல்லாருமே ஜென்யூனா எடுத்த மார்க் இது வித் 100% RESULT.
என் பேர் சாதனா, படிக்கிறேன். ஸ்கூல் தேர்ட் வந்திருக்கேன். என் கூட படித்த எல்லாருமே 100% RESULT கொடுத்துருக்காங்க. மற்ற ஸ்கூல் எப்படின்னு தெரியல. எல்கேஜிலேருந்து படிக்கிறேன். இந்த ஸ்கூலில் ரொம்ப ப்ரொடக்டிவாக இருக்கிறதுனால எங்கள் அம்மா இங்கே எல்கேஜிலேருந்து 12th வரைக்கும் இங்கே ஃபுல்லாக படிக்க வச்சாங்க. எங்கள் SRK ஸ்கூலில் கேர்ள்ஸ் நாங்கள் எல்லாருமே ரொம்ப பாதுகாப்பாக ஃபீல் பண்ணுவோம். ஸ்டடீஸோட சேர்த்து ஸ்டூடெண்ட்ஸோடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் இங்கே டெவலப் பண்ணுவாங்க. இந்த இயர் நடந்த ஸ்போர்ட்ஸில் ஓவரால் சாம்பியன்ஷிப் எங்கள் ஸ்கூல் தான் வாங்கியிருக்கோம். இந்த தருணத்தில் நான் வந்து கரஸ்பாண்டன்ட் சார், கரஸ்பாண்டன்ட் மேம், எங்கள் SRK school teachers and staff எல்லாருக்கும் thanks சொல்ல விரும்புகிறேன். Thank you.